இப்போ ஜாதகத்துல பார்த்தோம் அப்படின்னா திருமண பொருத்தம் நிறைய பேர் சொல்லுவாங்க, செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம் என் பொண்ணுக்கு நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் பெண்ணுடைய ஜாதகத்துல பார்த்தோன்னா சூரியன் செவ்வாய் சேர்க்கையா இருக்கும், அதனால வந்து கல்யாணம் தடைப்பட்டு போகாது, அல்லது இளமையிலே கணவனும் மனைவி பிரிஞ்சிருவாங்க அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்வது உண்டு. இப்ப அதுல இருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரூர் மாவட்டத்துல பாளையத்துல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துல போனீங்க அப்படின்னா கதிர் நரசிங்க பெருமாள் அப்படின்னு ஒரு ஆலயம் இருக்கு. அந்த கோவில் இருக்கக்கூடிய இடம் வந்து தேவர்மலை. அந்த நரசிங்க பெருமாளை போய் வழிபாடு பண்ணா நமக்கு இந்த செவ்வாய் தோஷம், சூரியனோட சேர்க்கை இருக்கக்கூடிய குற்றங்கள் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அங்க வந்து நரசிங்க பெருமாள் எப்படி இருப்பார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஆக்ரோஷமா தான் இருப்பாரு, அசுரனை அழிச்சது. அதுல ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போய் அந்த நரசிங்க பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு வந்தோம்னா சூரியன் பகவான்ல இருக்கக்கூடிய குற்றங்களும், அதாவது கிரகத்துடைய சரியில்லாம இருக்கலாம், சேர்க்கையோ பார்வையோ பாவரோட சேர்க்கையோ இருக்கிறப்ப அதனுடைய குற்றங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி செவ்வான்றது கணவர் தான். அந்த செவ்வாயுடைய நீசம் பெற்றிருந்தாலும் 6, 8, 12 மறைஞ்சிருந்தாலும் இங்க போய் வழிபாடு பண்றப்போ அந்த செவ்வாய் தோஷம் நீக்கிறதுக்கான செவ்வாய் தோஷம் நீக்கிறதுக்கான வாய்ப்பும் உண்டு, செவ்வாய் பலமாகிறதுக்கான வாய்ப்பும் உண்டு. இங்க போய் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நரசிங்க பெருமாளை 21 சுத்து சுத்திட்டு வாங்க, துளசி மாலை வாங்கி போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. அவருக்கு நெய்வேத்தியமா நம்ம என்ன கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னா, 1 கிலோ கருப்பட்டி, ஏலக்காய், எலும்புச்சம்பழம், சுக்கு இதை மட்டும் வாங்கி நீங்க அங்க இருக்கக்கூடிய ஐயர்கிட்டே கொடுத்துட்டு வந்துருங்க. ஏன்னா அவங்க வந்து பானக்கம் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் விநியோகம் பண்ணாங்கன்னா உங்களுக்கு இந்த கிரகத்தால் ஏற்படக்கூடிய குற்றங்கள் நிவர்த்தியாகும். இந்த குற்றங்கள் நிவர்த்தி ஆயிடுச்சுன்னா அடுத்து நமக்கு வரக்கூடிய வரன்கள் நல்ல வரனா வந்து விரைவில் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி.